ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிழங்குகள்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயும் இந்த சிறுகிழங்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது தென் தமிழகத்தில் தான் அதிகமாக பயிரிடப்படுது. இதை வேக வச்சு ஒரு பொரியல் மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக மண் இருக்கும். அதனால் ஒரு 20 நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு குக்கரில் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து ஒரு 5 விசில் போல் வச்சுக்கோங்க. குக்கர்லேருந்து இதை ஓப்பன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நல்லா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. மண் எதுவும் இருந்ததுன்னா திரும்ப அதை நல்லா கழுவி சுத்தப்படுத்திக்கோங்க. இப்போ தோலை நீக்கிட்டு நல்லா சின்ன சின்ன துண்டுங்களாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பொரியல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு அதோட இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற சிறுகிழங்கை சேர்த்துடலாம். இது கூடவே காரத்துக்கு ஏற்றபடி சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான நம்ம சிறுகிழங்கு பொரியல் ரெடி.